இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சை கிரிக்கெட்டில் பார்த்துருப்போம், ஏன் ஹாக்கியில் கூட பார்த்துருப்போம். ஜாவலின் த்ரோவில் பார்த்துருந்தீங்களா? நேற்று பார்த்துருந்தீங்க அப்படின்னா வெறித்தனமான மேட்ச், வேற லெவல் மேட்ச் அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். அப்படி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பாரிஸ் ஒலிம்பிக்ஸோட ஜாவலின் த்ரோ மேட்ச். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் இந்த ஈவெண்ட்டில் நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்கி கொடுத்த தங்க மகன் Neerajchopra வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் ஃபைனல்ஸில் இருக்காருன்னே பன்னெண்டு மணிக்கு மேட்ச் ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல, ஏன் கிரிக்கெட் மட்டும் தான் பார்ப்போமா, Olympics உம் பார்ப்போம் வாங்குங்க அப்படின்ற மாதிரி பார்த்த ரசிகர்களை நானும் ஒருத்தன் பெருமிதமாக சொல்லிக்கலாம். ஏன்னா கண் முழிச்சு பார்த்ததுக்கு அந்த அளவுக்கு ஒர்த்தான மேட்ச்னே சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டஃப் மேட்சாக இருக்க போகுது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தங்கம் கிடச்சிரும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தங்கத்தை பதிவு பண்ணுவாங்க இந்த Olympics இல் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ வந்து இந்த ஜாவலின் த்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வாய்ப்புகள் ஒரு வீரருக்கு தரப்படும். அந்த ஆறு வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பெஸ்ட்டு எதுவோ அதை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு தங்கம், வெள்ளி, பிரான்ஸ்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு மூணு வாய்ப்பில் எது பெஸ்ட்டோ அந்த பெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் எயிட் பீப்புள்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு வாய்ப்புகள் போட முடியும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபவுல் ஆகிட்டார் Neerajchopra. So as it is வந்து அதுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் வீரரும் நமக்கு முன்னாடியே ஃபவுல் ஆகிட்டாரு. சரி சரி இருங்க, அவர் தான் நம்ம காம்படிஷன் பார்த்துட்டு இருக்கும்போது செகண்ட் வாய்ப்பில் வந்து பாகிஸ்தான் வீரர் தூக்கி எரிஞ்சாரு பாருங்க, இங்கேருந்து தொரப்பாக்கம் வரைக்கும் போயிருக்கும் போல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety two point ninety seven metres எரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா Arshad Nadeem wow Olympics record படைச்சாருன்னே சொல்லலாம். இது வரைக்கும் யாரும் நைன்டி மீட்டர்ஸ்க்கு மேலே Olympics இல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதில்லை ஜாவலின் த்ரோவில். இவர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதை வெறித்தனமாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் வர வீரர்கள்லாம் கண்டிப்பாக ப்ரெஷர் இருக்கும், என்னப்பா Olympics இல் வந்து இவ்வளோ ரெக்கார்டு பண்ணிட்டாரு, இதை நம்ம முறியடிக்கணுமே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அடுத்த வாய்ப்பே வந்து பார்த்தீங்கன்னா Neerajchopra என்ன பண்ணுறாருன்னா எண்பத்தி ஒம்பது புள்ளி நாற்பத்தஞ்சு மீட்டர் எரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸில் இருந்தார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் குவாலிஃபை ஆகி கடைசி வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. அந்த மூணு வாய்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து Neerajchopra வை போடல, யாருமே போடலன்னே சொல்லலாம். எல்லாமே ஃபவுலாக தான் Neerajchopra போட்டிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மற்ற நாட்டு வீரர்களும் அப்படியே போட்டிருந்தாலும் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாகிஸ்தான் வீரர் ஃபஸ்ட்டாக தான் இருந்தார். அவரோட லாஸ்ட் வாய்ப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்று மீட்டர் கிட்ட எரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து பேர் ஒரே ஈவெண்ட்டில் தொண்ணூறு மீட்டருக்கு மேலே Olympics இல் ஜாவலின் த்ரோல எரிஞ்ச ஒரே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஷத் நதீம். அவர் தான் இன்னைக்கு ஸ்டார் ஆஃப் the பாகிஸ்தான்னே சொல்லிக்கலாம். ஃபுல்லாக அவர் கண்ட்ரியில் வந்து ஃபுல்லாக அவரை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஸ்பான்சர் பண்ண யாருமே வராத போது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் பண்ணாங்க, பண்ணுறேன் போயிட்டு வாயா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நைன்டி டூக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடல் வந்து பாகிஸ்தானுக்கு கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வென்றார். அதே மாதிரி நம்ம தங்க மகன் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரை தட்டி சென்றார்னே சொல்லலாம் பெருமையா. எஸ், இது வரைக்கும் பாரிஸ் Olympics இல் இந்தியாவின் பட்டியல் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வெண்கலம் ஒரு சில்வரோட இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான அப்டேட் தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.